Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கு வந்து காசிமேட்டில் சின்ன போட்டுகளில் என்னென்ன மீன்கள்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன போட்டில் நான் போகும்போதே மணி ஆல்மோஸ்ட் வந்து 10 ஆயிடுச்சு.
ஷெட்டில் வாங்கி வச்சுட்டு இப்போ சின்ன போட்டெல்லாம் வர மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். அங்கே போட்டுக்கெல்லாம் வந்துட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அதில் கூட்டத்தை பார்த்தாலே நம்ம போய் பார்க்கலாம். சின்ன மீன்கள் கொஞ்சம் கிடச்சிச்சுன்னா வாங்கிட்டேன். நான் பல்காக வரும்போது நமக்கு இங்கே ரேட்டு கம்மியாக கிடைக்கும். இப்போ அங்கேயும் விலை இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது. ஷெட்டில் எல்லாமே சின்ன மீன்களுமே விலை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம இங்கே மொத்தமாக வாங்கும்போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 3 கிலோ 4 கிலோ சேர்த்து வாங்கும்போது நமக்கு விலை கம்மியாக கிடைக்கும். அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது இல்லாமல் உங்களுக்கு வீடியோவும் காமிக்கணும்ல, இல்லாட்டி நான் அங்கேயே வாங்கிட்டு போயிருப்பேன் தான். உங்களுக்கு மெயினாக வீடியோ எடுக்குன்றதுக்காக தான் நான் வந்துட்டு இருக்கேன். போய் பார்க்கலாம்.
சங்கரா, அயலை, கவலை இந்த மாதிரி மீன்கள் வந்து இங்கே கூடையாக வரும். 5 கிலோ 7 கிலோ அந்த மாதிரி கூட நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு 3 பேருக்கு ஷேரிங் அப்படின்றதுனால கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்துட்டுருக்கேன். ஏன்னா ஷெட்டில் எல்லா சின்ன மீன்களும் இருந்துச்சு இன்றைக்கி. வழக்கமாக ஷெட்டில் சின்ன மீன்கள் கூட சில டைம் பழசாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் ஷெட்டில் இருந்தது. இருந்தாலும் சரி இங்கே விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம் பாருங்கள்.
நெட்டில் பொடி பொடி மீன் அதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த தொண்டன் மீன் தான் நிறைய வந்திருந்தது.
100 ரூபா தானா? 100 ரூபாயா? 100. இது 200 ரூபாயா? மொதகண்டை கிழிச்ச அப்படி இருக்குது. நிறைய இருக்குது. குரங்கு மீன் இருக்குது. படைங்க அப்படின்வாங்க.
இவங்ககிட்ட தொண்டன், கிழிச்ச, நண்டு, அது போல் இந்த படங்கா மீன் இருந்தது. ஒன்றே ஒன்று இருந்தது. 200 ரூவா சொன்னாங்க. 100 ரூபானாலே கொடுத்துருவாங்க இந்த மீனெல்லாம். ஏன்னா அவ்வளோவா யாரும் வாங்க மாட்டாங்க இந்த படங்கா மீனெல்லாம். புட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ஸ்ராக்குட்டி மாதிரி மருந்து குழம்பு பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நண்டு வாங்கலாம்னு நினச்சேன், கொஞ்சம் கூடாக இருந்தது, அதனால் வாங்கலை.
ஏழு இருக்கு. இந்த மீன் பேர் என்னதுமா? நூலாணி சங்கராவா? நூலாணி சங்கராவா? எவ்வளவும் எடுத்து வைக்கிறது? 300 ரூபாயா? 300 ரூபாயா? நல்லா இருக்கும். நான் வாங்கியிருக்கேன் இதுக்கு முன்ன. 300 ரூபாயா? மீன் விலை இன்னைக்கு நல்லா கம்மியாக தான் இருக்கு.
இந்த நூலானி சங்கரா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆக்சுவலி வந்து நான் அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், சங்கரா வாங்கினதுக்கு சங்கரா கொஞ்சம் விலை அதிகம் தான். கிலோ 350 ரூபா கொடுத்து 2 கிலோ 700 ரூபாய்க்கு வாங்கினேன். ஷெட்டில் தான் வாங்கினேன் ஆக்சுவலி. அதுக்கு பதிலாக இந்த நூலானி சங்கராவை வாங்கியிருந்துருக்கலாம். 300 ரூபாய்க்கு வெர்த்தாக இருந்திருக்கும். 1.5 கிலோவுக்கு மேலே இருந்திருக்கும். அவங்க கூட 2 மீன் போட்டு தரேன்னு சொன்னாங்க. சில நேரம் இந்த மாதிரி மிஸ் பண்ணிடுவேன்.
இது சீலா எவ்வளவு? 300 ரூபாயா? ஒரு கிலோ தரோம்.
எவ்வளவு கூறு?
பெரிய பெரிய கோலம் வச்சுக்கிறேன் ஜனங்க.
300 ரூபாயா? கூறு எவ்வளோன்னு?
இந்த சங்கராவுமே பார்த்திங்கன்னா வந்து நிறைய தான் இருந்தது. அது கூறு 600 ரூபா சொன்னாங்க. ஆனால் பொடி பொடி சங்கராவாக இருந்தது. பொடி சங்கரா எப்போவுமே நல்லா இருக்காது, அதனால் வாங்கலை.
500 600 விற்பாங்க பிரிச்சு.
மொத்தமாக 400.
30 ரூபாய். பல்லெல்லாம் நோண்ட மாட்டோம். எல்லா கிழங்கு எல்லாம் இவ்வளோ மீன் 400 ரூபா தான் கொடுக்க சொன்னேன்.
மீன்களை பொறுத்தளவுக்கு ஏலத்துலலாம் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒன்று வாங்கலாம்னு நினைக்கிறதுக்கு அதில் சேல் ஆகிடும். சில டைம்ஸ் வந்து விற்காமலே கூட இருக்கும், அந்த மாதிரியும் இருக்கும்.
இது இந்த பாறை எவ்வளவுமா? 800 ரூபாயா? 1100 ரூபாயா?
இந்த மொசப்பாறை ஒன்று இருந்தது, அது மட்டுமே 800 ரூபா. பக்கத்தில் இருந்த அந்த கொறுக்க மீன் ரெண்டும் சேர்த்து 1100 ரூபானா தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வாங்க ஆசையாக தான் இருந்தது. ஏன்னா மொசப்பாறை நல்ல ஃப்ரெஷ்ஷு. இந்த வஞ்சரம்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிலோ ஒரு 3/4 கிலோ அந்த சைஸில் இருக்கும். பார்க்குறதுக்கு சின்னதாக தோணுது. அதே போல் சூற மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். 500 ரூபா சொன்னாங்க. இந்த வஞ்சரமுமே 500 ரூபா சொன்னாங்க. ஒரு மீன் 500 ரூபா அப்படி சொன்னாங்க. இப்போ அதே போல் வங்கட மீன் நிறைய வந்துருந்துச்சு. வங்கட மீன் விலை கம்மியாக தான் இருந்தது. நீங்கள் 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்கினாலே நிறைய கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு வந்துருந்தது.
இங்கே ஒரே வங்கடையாக தான் வந்துருக்கு. 1050 தான். அவ்வளோ மீன் 1050 தான்.
பாருங்களேன், இது 10-12 கிலோ மீன் தான் வந்து 1050 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது ஒரு கிலோ மீனே வந்து உங்களுக்கு வந்து 100 ரூபா தான் விழுது. 100 ரூபாய்க்கு நிறைய மீன் இருக்கும். ஆனால் நான் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ மீன் இருக்கும். 5 கிலோ மீனுமே எனக்கு 300 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. தாராளமாக வாங்கிட்டு வந்திருந்தேன். 3 பேருக்கும் ஷேர் பண்ணி எடுத்தோம். ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க, 300 ரூபானா கொடுத்துருங்கன்னாங்க. 300 ரூபா கொடுத்து வாங்கினேன். இந்த நூலானி சங்கலாம் பார்த்திங்கன்னா குழம்புக்கு ஃப்ரைக்கு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அதே போல் இந்த மொசப்பாறை ஒரு 600 ரூபா அப்படி கொடுத்து வாங்கலாம்னு நினைக்கிறேன். 1 கிலோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 1 கிலோ வந்து மொசப்பாறை 500 ரூபா 600 ரூபா அந்த ரேட்டு தான். அதை விட அதுக்கு விலை அதிகமான்றது எனக்கு தெரியல. ஸோ சூற மீன் வந்து ஷெட்டில் 250 ரூபா சொன்னாங்க. இங்கே 1.5 கிலோ தான் இருக்கும். அதாவது அது கேர மீன். இங்கே சூறையே பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மீனே 500 ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் 400 ரூபான்னு கொடுப்பாங்க. கொஞ்சம் சில மீன்கள் அவங்க சொன்னாலும் 100 ரூபா 200 ரூபா நீங்கள் கம்மி பண்ணி கேளுங்க விலையை பொறுத்து. சில டைம் அவங்களே விலை நியாயமாக சொல்லுவாங்க. நானே இப்போ அந்த கிளி மீன் வாங்கினேன், வாழை மீன் வாங்கினேன், அதெல்லாம் விலை ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாங்க.
பொடி பொடி வலையாக இருக்குது, ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல புது மீன் தான். என் வீட்டில் பிடிக்கும். ஆனால் சின்ன வலையில ருசி இருக்காது.
இதெல்லாம் தாராளமாக சாப்பிடலாம்.
தாராளமாக சாப்பிடலாமா? 200 ரூபாயா? சரிப்பா. இது உங்களோடதா? இது கிளி மீன் போன வருஷம் வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கும். சின்ன சின்ன கிளி மீன் சூப்பராக இருக்கு. இதை வாங்கிக்கலாம். அது வாங்குறதுக்கு இதை வாங்கலாம். இதை எல்லாரும் சாப்பிடுவாங்க.
நல்லா நல்லா இருக்கு வாழை மீன், நல்ல ஃப்ரெஷ் வாழை. ஃப்ரெஷ் வாழையில மட்டும்தாங்க இந்த சுண்ணாம்பு தெரியும், முழுசா அப்படியே இருக்கும். எனக்கு ஆசையா தான் இருக்கு, ஆனா நிறைய வாங்கிட்டேன். இன்னும் சங்கரா ஒருத்தவங்க கேட்டாங்க, அது மட்டும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சங்கரா அயலை.
இந்த கிளி மீனை 200 ரூபான்னு கொடுத்தாங்க. ரொம்பனா ரொம்ப விலை கம்மி. சாதாரணமாக அதில் ஒரு 2.5 கிலோ மீன் இருந்திருக்கும். அவங்க வெட்டுனவங்க தான் ரொம்ப நாஸ்தி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நெத்திலியை கார நெத்திலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் அதிகமாக வந்துருந்துச்சு அந்த நெத்திலியும்.
நீ கம்மியா போட்டா கூட பரவாயில்ல, ஏன்னா எனக்கு வேணும் அவ்வளோ. ஓகே போதும் போதும்.
அப்புறம் அந்த கிளி மீன், அந்த வாழை மீன் 100 ரூபாய்க்கு. ஏன்னா அவ்வளோ கூடையில் இருந்து மொத்தமே 200 ரூபா சொன்னாங்க. நான் வந்து எனக்கு 100 ரூபாய்க்கு போதும், எங்கள் வீட்டில் வாழை மீன் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதனால் சரி எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தோன்னே விட்டுட்டு வரவும் மனசு இல்லை. சின்ன வாழை தான், அவ்வளோ ருசி இருக்காது தான், இருந்தாலும் ஒரு 100 ரூபாய்க்கு வாழை மீன் வாங்கினேன். வாங்கிட்டு இருக்கும்போது தான் இந்த மீன் ஏலம் போயிட்டு இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாமே, சங்கராலாம் நிறைய கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்க்குறதுக்குள்ள அந்த இது ஏலம் முடிஞ்சிருச்சு.
எவ்வளோ மீன் எவ்வளோ போச்சு? எவ்வளோ போச்சு? அந்த மீன் எவ்வளோ போச்சுமா?
இது 1650.
1650. அழகா வாங்கிருக்கலாமே. வாங்க வேலை.
800 800 800 800 850 850
இல்ல இது வேண்டாம். அந்த மீன் எல்லாம் நல்ல மீனா இருந்துச்சு, எனக்கு தேவைப்பட்டுச்சு. 850 850 சொல்றாங்க இந்த மீனை. நல்ல விலை கம்மி தான். 3 4 கோலா கிடக்கு, தாராளமா வாங்கலாம். 4 கோலாவுக்கு மட்டுமே கொடுக்கலாம். கூட 10 சங்கரா கிடந்தும் வாங்கிருக்கலாம். எடுக்கலாம் எடுக்கலாம்.
இந்த மீன் வந்து 850 ரூபா அப்படின்னு சொல்லி 900 ரூபா அப்படின்னு போச்சு. 900 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இதில் 4 அந்த கோலா மீனும் 2 கோழி மீன், 2 நூலாணி சங்கரா அந்த மாதிரி இருந்தது. அதுலேயும் அந்த கோலா மீனும் சங்கரா மீனும் இருந்தால் வாங்கியிருந்திருப்பேன். ஆனால் இதுக்கு முன்னே போச்சுல அந்த மீன் பார்த்திங்கன்னா 1650 ரூபாய்க்கு போச்சு. சாதாரணமாக அதில் ஒரு 8 கிலோ மீன் இருக்கும், 8-9 கிலோ மீன் இருக்கும். அதை பார்த்துருந்தா நம்ம வாங்கியிருந்திருக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம ஒன்றை பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது, நல்ல மீன் அப்படின்னா டக்குன்னு நிற்கிறவங்க எடுத்துருவாங்க. அந்த டைமில் நம்ம உடனே கரெக்டாக ஏலம் கேட்டு வாங்கணும். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால சம்டைம்ஸ் நான் இதெல்லாம் மிஸ் பண்ணுவேன். முந்தி வீடியோ எடுக்க மாட்டோம், மீன் மட்டும் வாங்கும்போது நல்லாயிருக்கும். அப்புறம் நெத்தலி வாங்கணும்னு சொல்லி போய் பார்த்தேன். நெத்தலி எனக்கு இது கொஞ்சம் பழசாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. எந்த மீன்னாலும் நீங்கள் தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா வாங்குங்க. எங்கேனாலும் நான் அப்படி தான் சொல்லுவேன். இது கடற்கரையிலே இருக்குது, அதனால் எல்லாரும் புது மீன் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா பார்த்து வாங்க. எனக்கு இந்த கலவா மீன் வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லா இருந்தது. கிலோ வந்து 400 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஆனால் என்ன, இதில் வந்து கறியோட அளவு வந்து எனக்கு கம்மியாக தோணுச்சு. இது 4 கிலோவுக்கு மேலே இருந்தது. ஆனால் வெட்டினதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அந்த வேஸ்ட்டெல்லாம் போயிட்டு வயிற்றுல வேஸ்ட்டெல்லாம் நிறைய இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெட்டும்போது நான் பார்த்துட்ருக்கல, வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ வேஸ்ட்டு வயிற்றுல வேஸ்ட்டு இருக்கும். இதுக்குமே இந்த கொடுவா மீன் மாதிரியே நிறைய இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அளவு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 2.5 கிலோ தான் வந்திருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு மீனோட அளவு இங்கே வாஷ் பண்ணி நான் எடுக்கும்போது. அதே போல் இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம வந்து ஏறக்குறைய 11 o'clock ice போட்டு பேக் பண்ணோம். 11, 11:20க்கு பேக் பண்ணோம். வீட்டுக்கு வரும்போது 12:30 ஆச்சு. 12:30க்கு இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் இவ்வளோ ஐஸ் தான் இருக்குது. நிறைய ஐஸ் போட்டிருந்தா மெல்ட் ஆயிடுச்சு. அப்புறம் நான் குழம்புக்கெலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துட்டு மீதியெல்லாம் வந்து அப்படியே மூடி வச்சுட்டு நான் சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மீனுக்கு குழம்புக்கு மீனெல்லாம் எடுத்துட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 2:30க்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து வேலையெல்லாம் பார்க்கணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், 12:30க்கு 2 பாக்ஸ்லேயுமே ஐஸ் இருக்குது. ஆனால் இங்கே வந்து 1:30 ஆச்சு. இப்போ மணியை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஐஸ் பாக்ஸில் உள்ள ஐஸுமே நல்லா மெல்ட் ஆகிட்டு இங்கே பாருங்கள், 1:30. நான் சமையல் ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. இன்னும் குழம்புல மீன் போடணும், மீன் பொரிக்கணும், இந்த வேலைகள்லாம் இருக்குது. அதுக்கு தான் மீன் எடுக்க வந்தேன். அப்போ இவ்வளோ ஐஸ் தான் இருந்தது. அப்போ தான் பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்கிறத போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஐஸே கிடையாது, வெறும் தண்ணி தான் இருந்தது. இவ்வளோ தான், அதில் ஐஸ் போடுறதுக்கான இதே இல்லை, வெறும் சில் தண்ணிக்குள்ள தான் இருந்தது. அப்படியே நான் என்ன நினச்சேன், சரி இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு பவுலில் வச்சு ஃப்ரீசரில் கொஞ்சம் பாதியை வச்சுட்டு மீதியை ஐஸ் பாக்ஸில் வச்சு ஃபில் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னும் 2:30 ஆகும். அப்புறம் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி பேக் பண்ணுறதுக்கே 4:30 ஆகிடும். மீன் வாங்கிட்டு வர்றது பெரிய விஷயமே கிடையாது என்னை பொறுத்தளவுக்கு. நம்ம வந்து ஒரு 5 கிலோ 6 கிலோ 7 கிலோ வாங்குகிறோம் அப்படின்னா அவ்வளோத்தையும் கொண்டு வந்து அதே ஃப்ரெஷ்னஸோடு நம்ம வாங்கின நேரத்துலேருந்து, இப்போ நான் இதெல்லாம் வாங்கினது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், 9:30லேருந்தே நான் மீன் வாங்கிட்டு இருக்கேன். இப்போ மணி 1:30 தாண்டி போயிட்டுருக்குது. மீன் இன்னும் வந்து ஃப்ரீசருக்குள்ளே போகல. அதில் போகிற வரைக்கும் அதை வந்து நம்ம வந்து பக்குவமாக எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சா மட்டும்தான் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினதுக்கு ஒர்த்து. அப்போ இது ஒரு வீட்டுக்கு 2 வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போதே அது வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ இனிமேல் அந்த வீடுகள் கூடும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால தான் போன வீடியோலையும் சொன்னேன். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி, நிறைய பேர் இமெயிலையும் சரி, நான் பக்கத்தில் தான் இருக்கேன், வாங்கி தருவீங்களா, உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன், நீங்கள் போகும்போது சொல்லுங்கள், வஞ்சர மீன்லாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா சொல்லுங்கள், நாங்கள் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி மெயிலெலாம் நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக அனுப்பிட்டு இருக்கிறீங்க. இப்போ எனக்கு வந்து வாங்கி தர ஆசை தான். ஆனால் என்னால் நான் இண்டிவிஜுவலாக போகிறதுனால என்னால் செய்ய முடியாது.
அதனால தான் இந்த வீடியோவிலே எல்லாருக்கும் சேர்த்து பதில் சொல்லிட்டேன். அதனால தான்.
இன்னைக்கு பார்த்துருப்பீங்க சின்ன போட்டுகள்லாம் என்ன மாதிரியான மீன்கள்லாம் வந்திருக்கு. சின்ன போட்டுமே ஏன் நான் காசிமேடு ப்ரிஃபர் பண்றேன், சின்ன போட்டு மீன்கள் பட்டினப்பாக்கம்லாம் ஏன் போக மாட்டேன்றீங்க நிறைய பேர் கேட்குறீங்க. இங்க போட்டு பாருங்க, சின்ன போட்டு எவ்வளோ போட்டுகள் கிடக்கு பாருங்களேன். இந்த போட்டுகள் பெரும்பாலும் போயிட்டு வந்துட்டு இருக்க போட்டுகள் தான். பட்டினப்பாக்கத்துல எல்லாம் போய் நின்று பாருங்க, காலையில இருந்து நின்று பாருங்க, போட்டுகள் அங்க இருக்கிறதும் கம்மி தான். அதே நேரத்துல போட்டுகள் அவங்க கடல்ல இறங்கி போய் மீன் பிடிக்க போறதுமே கம்மி தான். நான் வருஷ கணக்கா அங்க ட்ரை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் இங்க வந்து இங்க வரும்போது எப்பவுமே சின்ன போட்டுகள் மீன்களுமே எப்பவுமே நமக்கு சீசன் ஃபுல்லா தாராளமா கிடைக்கும். இன்றைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, போட்டில் என்ன மாதிரியான மீன்கள்லாம் வந்திருக்கு, இந்த மாதம் சீசன் ஆரம்பிச்சதும் என்ன மாதிரியான மீன்கள்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.